உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திண்டிவனம் நெடுஞ்சாலையிலே படாளம் கூட்டு ரோடிலே அம்ருதிபுரி என்ற ஊரிலே 8 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான நவகிரக விநாயகர் உள்ளார். இவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் அவர்கள் வாழ்க்கையிலே தாண்டவம் ஆடும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/3/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 18வது நாள், சுபமுகூர்த்த நாள். சுபங்களை நடத்துவது நல்லது. கோவை கோணியம்மன் காமதேனு வாகன பவனி, மதுரை கூடலழகர் விழா தொடக்கம், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி திரிதியை இரவு 11:58 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்தரட்டாதி காலை 11:03:13 வரை. அதற்கு பிறகு ரேவதி. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு பெண்களால் தீமை அடைபவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். எல்லோருக்கும் எல்லா வசதிகளும் பெண்களால் அமைவது இல்லை. ஒரு சில ஜாதகர்கள் மட்டும் அவரவரது தகுதிக்கு ஏற்ப வரும் மனைவியால் நன்மைகளை அதிகமாய் அடைகின்றார். ஒருவர் கிராமத்திலே விவசாய வேலையை பார்த்து கொண்டு ஆடு மாடுகளை வளர்த்து கொண்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வருவார். அவருக்கு 10 ஏக்கர் நிலத்தோடு மாடு கன்றுகள் பாக்கியத்தோடு பெண் வந்து சேர்ந்துவிடும். இதுபோல நகரத்திலே சாதாரண வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பெரும் பணக்காரன் வீட்டில் பணம் கொடுத்து விடுவார்கள். காதலோ வசியத்திலோ அல்ல, இயற்கையாகவே அமைந்துவிடும். இத்தகைய யோகத்தை அடைய போகின்றவர்களை ஜாதகத்தை கொண்டே கூறிவிடலாம். ஒருவர் ஜாதகத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தாலும் அல்லது மேற்கண்ட இரு கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் அமைந்திருந்தாலும் பெண்களால் உயர்வு அடைவார்கள், நல்ல மனைவியை அடைவார்கள். ஆனால் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய இருவரில் ஒருவர் பகைஸ்தானத்திலே இருந்து விட்டார், அவர்கள் பெண்களால் கெட்ட பெயர் எடுப்பதோடு பொருள் இழப்பையும் அடைவார். எனவே படிப்பது வளர்வது நல்லபடியாய் இருந்தாலும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பதை உணர வேண்டும். லட்சியத்தோடு வாழ்வதற்கு யோகமான மனைவியை அடைய இந்த எளிய பரிகாரத்தை செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் ஊரில் உள்ள ஆலயத்திலே கன்னிமார் சன்னதி இருக்கும். அந்த கன்னிமார்களுக்கு 27 வளர்பிறை ஏகாதசி திதிகளிலே நெய் விளக்கு ஏற்றி தொடர்ந்து வணங்கி வருபவர்களுக்கு யோகமான மனைவி அமைவார். கிராமங்களில் கன்னிமார் ஆலயம் காட்டு பகுதியிலே இருக்கும். நகரங்களில் உள்ள சிவன் கோயில்களில் மட்டும் கன்னிமார் சன்னதிகள் இருக்கும். ராமநாதபுரத்திலே மாவட்டத்திலே ஏழ்மையிலே வாழ்ந்த இளைஞர் ஒருவர் ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தார். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த அவருக்கு மேற்படி பரிகாரத்தை சொன்னேன். அவரும் கன்னிமாரை வணங்கினார். முடிவிலே கடை முதலாளி மனம் உவந்து அவருக்கு மருமகளாக்கி கொண்டார் என்று அவர் கோட்டீஸ்வரர். இது என்னுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை. இரண்டாவது பரிகாரம், பெண்களால் எந்த நிலையிலும் கெட்ட பெயர் வராமல் அழிவுகள் விரயங்கள் வராமல் இருக்க நினைப்பவர்கள் 27 வளர்பிறை ஏகாதசி திதியிலே கன்னிமார் சன்னதிக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் பெண்களால் கெட்ட பெயர் வராது, அழிவுகளும் வராது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவுகளை பெற்றவர்கள் நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள் பாக்கியவான்கள் என்று கூறி அடுத்த பகுதிக்கு நாம் செல்ல இருக்கின்றோம்.
நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாகம், அதாவது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஐந்தாம் பாவத்திலே இருக்கின்ற கிரக அமைப்புகளை வைத்து நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். யாராருக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் அமை? லக்னத்திலே லக்னாதிபதியுடன் ஐந்தாம் அதிபதி கூடி இருக்க உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொண்டாலும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். லக்னாதிபதி ஐந்தாம் அதிபர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். யாராருக்கெல்லாம் குழந்தை இல்லை? ஏன்? ஐந்தாம் அதிபர் புதன் வீடுகளான kanni mithunam த்திலே இருக்க குழந்தை பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பஞ்சமா பாகங்களை செய்து ஒருவருக்கு பிதுர் தோஷம், மாதுர் தோஷம், குலதெய்வ சாபம் ஏற்பட்டாலும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஆண் ஜாதகத்திலே ஐந்தாவது இடத்தை புதன் பார்க்க, பெண் ஜாதகத்தில் ஒன்பதாவது இடத்தை அல்லது ஐந்தாவது இடத்தை இரு அதிபதிகளும் பார்க்க குழந்தை பிறப்பது இல்லை. ஒன்பதாம் அதிபர் அசுபர்களோடு கூடி இருக்க அசுபர்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்க குழந்தை பிறப்பது இல்லை. ராசிக்கு ஒன்பதாவது இடத்திலே தீய கிரகங்கள் இருக்க குழந்தை பிறப்பது இல்லை. 5 7 அதிபர்கள் கூடி ஆறிலே இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஐந்தாம் அதிபர் அசுபர்களோடு கூடி ஏழாம் வீட்டிலே இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. யாராருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லை என்பதை தொடர் வரிசையாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அடுத்தது தந்தைக்கு கர்மம் காரியம் செய்யாத பிள்ளைகளையும் பார்க்க இருக்கின்றோம். அலியாக பிறக்கின்ற அந்த கோணத்தையும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே இன்றைய தலைப்பு சந்திரனின் அற்புத சஞ்சாரம் நிறைய பணத்தை அள்ளப்போகும் 4 ராசிக்காரர். ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச சதுர்தசி திதிக்கு அடுத்த நாள் அமாவாசை கொண்டாடப்படுகிறது. வேத நாட்காட்டின்படி இந்த ஆண்டு பல்குண அமாவாசை பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட்டது. ஜோதிட கணக்கீடுகளின்படி பால்குண அமாவாசை நாளிலே மனதின் காரணியாய் பகவான் சந்திரன் தனது இயக்கத்தை மாற்றிக்கொண்டு இருக்கின்றார். சந்திரன் தற்பொழுது மகர ராசியிலே இருக்கின்றார். பால்குண அமாவாசை அன்று கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சந்திரன் இந்த ராசி மாற்றம் எந்த ராசிக்காரர்களுக்கு சுபமானதாக இருக்கும் என்பதை குறித்து விரிவாகவே இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே rishabam.
ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் கும்ப ராசியிலே சஞ்சாரம் செய்வதால் நன்மை கிடைக்கும். இந்த ராசியின் அதிபதி மங்கள தேவ் மற்றும் வழிபடும் தெய்வமான ஹனுமான் சூரிய பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள். மேலும் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். முடிக்கப்படாத வேலைகள் நிறைவடையும். துணையுடனான உறவுகள் இனிமையாய் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வேலை வெற்றி பெற்ற பிறகு மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரம் முதலீட்டிற்கு சாதகமான. மங்கள தேவரின் ஆசிகளை பெற பருப்பு, வெல்லம், அரிசி மாவு, உப்பு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட மாவு போன்றவற்றை தானம் செய்யும். அடுத்தது kadagam. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் இயக்கத்திலே ஏற்பட்ட நல்லதொரு மாற்றம் நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். மகாதேவரின் அருளால் அவர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். முடிக்கப்படாத பணிகள் நிறைவடையும். விருந்தினர்கள் வீட்டிற்கு வருவார்கள். திருமணமாகாதவர்கள் திருமணம் பற்றி வாதம் ஏற்படலாம். சந்திரனின் அருளால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் நீங்கும். மேலும் சில நல்ல செய்திகளை நீங்கள் பெறலாம். நீங்கள் மூத்த சகோதர சகோதரியிடம் அன்பை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை வலுவாகும். வீட்டிலே மகிழ்ச்சி நிலவும். உங்கள் தாயிடம் இருந்து சிறப்பும் அன்பும் உங்கள் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருளை பெற திங்கள் மற்றும் சனிக்கிழமையிலே கங்கை நீர் அல்லது பச்சை பாலால் அபிஷேகம் செய்யுங்கள். simmam. ஜோதிட கணக்கீடுகளின்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் பெயர்ச்சி மங்களகரமாய் இருக்கும். இந்த காலகட்டத்திலே வணிகத்திலே பொருளாதார வளர்ச்சி இருக்கும். மேலும் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலே முதலீடு நன்மைகள் பயக்கும். பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இது நிதி நன்மைகளை தரும். மேலும் மத நடவடிக்கையிலே ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் ஆன்மீக அமைதியை அனுபவிப்பீர்கள். அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் இங்கே சஞ்சாரம் செய்வதால் இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். தேங்கி கிடக்கும் பணம் மீட்கப்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மனைவிடம் இருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மேலும் நிலம் அல்லது நீர் தொடர்பான வேலைகளை பணிபுரிபவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். தொழில் அதிபர்கள் தங்கள் தொழிலை விரிவாக்கத்தை காண்பார். மேலும் அவர்களின் நிதி நிலைமை வலுவடையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையில் 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே இன்றைய ராசி பலன் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருக தீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகன சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகம் தேவைப்படுகின்ற நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் எப்படி கட்டுப்படுத்தலாம் மட்டுப்படுத்தலாம் என்றால் சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சிவ பதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாடி அவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம் மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்த விட கூடுதலாய் கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களுக்கு சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அன்பு தொல்லை குறை. வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களை சுற்றி யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை கண்டறிவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் இருப்பவர்களின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில விஐபிகள் அறிமுகமாவார். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஐபிகள் அறிமுகமாக அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனைகள் வந்தாலும் இறுதியிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகள் சூழ்ச்சிகளை முறியடிப்பார்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனைகள் வந்தாலும் இறுதியிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தின் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும். நான் அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வுகள் தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும். நான் மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்கள் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.